ஆமென். பைபிளில் யோவான் 10ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் இப்படி சொல்லுது பாருங்களேன். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். அது மேய்ப்பனுடைய கேரக்டர். மேய்ப்பன் ஆடுகளை பெயர் சொல்லி அழைக்கிறான்னு சொல்லி போட்டிருக்குது. பெயர் சொல்லி அழைக்கிறான். அவனுடைய ஆடுகள் அவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்குமா. மேய்ப்பனுடைய சத்தத்தை அவைகள் நன்றாக அறிந்திருக்குதான். இன்னைக்கு பாருங்களேன், சபையில் நல்ல மேய்ப்பன் அப்படின்னு சொன்னால் தன்னுடைய ஆடுகளுக்கு ஜீவனை தான் கொடுக்கணும். சாவை கொடுக்கக்கூடாது, மரணத்தை கொடுக்கக்கூடாது, பயத்தை கொடுக்கக்கூடாது. இதுதாங்க உண்மை. ஏன்னா அவர் ஜீவன், அவருடைய ஜீவனே கொடுத்தாரு. எதுக்குன்னு சொன்னால் மரணத்திலிருந்து நம்மை அவர் விடுவிக்கிறார். இன்னைக்கு சபை மரணத்தை நோக்கி போய்கொண்டிருப்பதல்ல, ஜீவனிலே பிரவேசிக்கணும். அதாங்க இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வந்தார். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் அன்றி வேறொன்றுக்கும் வரான்னு சொல்லி யோவான் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுது. அதோட கண்டினியூஸ் ஆட்டு நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் அப்படிங்கிறாருங்க. ஜீவன் மாத்திரம் அல்ல, அதை பரிபூர்ணமாக கொடுக்குறாரு. ஃபுல்லஸாக கொடுக்குறாரு. அது எப்படி கொடுக்குறாரு சொன்னால் தன்னையே அவர் கொடுக்குறார். அவரையே நமக்கு தந்துட்டாருங்க. அவருடைய அன்பிற்கு அளவே இல்லை. புரியுதா உங்களுக்கு? ஒரு மனுஷன் தன் சிநேகிதனுக்காக ஜீவனை கொடுப்பதை பார்க்கிலும் மேல அன்பு ஒன்று இல்லைங்க. அவர் நம்மை பார்த்து சிநேகிதே அப்படி, சிநேகிதனே அப்படிங்கிறார். ஆமென். அந்த அன்பு தாங்க மேலான அன்பு. அந்த அன்பினுடைய ஆழம் அவங்க தான் அந்த உலகத்தில் ஜெயிக்க முடியுங்க. அது நிகரற்ற அன்பு, மாயமில்லாத அன்பு, கபடம் இல்லாத அன்பு, எல்லாரையும் ஒரு போல நேசிக்கும். அதாங்க உண்மையான அன்பு, பாரபட்சமற்ற அன்பு. அதை இயேசு நமக்கு மாதிரியாக வைத்து போனார். ஒருவன் என்னை பின்பற்றுவனா இருந்தால் அவன் என்னை போல நடக்கணும் அப்படிங்கிறார். நான் நடந்ததைப் போல தானும் நடக்க வேண்டும் என்று சொல்றாருங்க. இன்னைக்கு இயேசு எப்படி நடந்தார் என்பதை நீங்க ஆராய்ந்து அறியும்.
நடக்க நடக்க அவருடைய அடிச்சுவல் பிறரை மன்னிப்பது, நேசிப்பது எல்லாம் கொஞ்சம் கஷ்டமான காரியங்கள் தான். அதை விட மேலே ஒரு சத்துரு பசியாக இருக்கும்போது அவனுக்கு ஆகாரம் கொடு அப்படிங்கிறார் பாருங்க. யாருக்கா கொடுக்க முடியும்? சத்துரு நேசிக்கதே கஷ்டம். அவனை கூப்பிட்டு அவனுக்கு ஆகாரம் கொடுக்கணுமா? அவன் தாகமாக இருந்தால் அவனுக்கு பானம் கொடுக்கணுமா? தாகமாக இருக்கக்கூடிய பானம் கொடுக்கணும். தண்ணி கொடுக்க சொல்லலை, ஃப்ரூட் ஜூஸ் கொடுக்க சொல்கிறாருங்க. அது உங்களால் முடியுமா? யோசிச்சு பாருங்க. அது முடியும் அப்படின்னு சொன்னால் உண்மையாகவே நீங்கள் அவருடைய சீஷர் தான், பிதாவினுடைய பிள்ளை தான். அதை நீங்கள் உணர முடியுங்க. ஒரு திறந்த இருதயம் வேணுங்க நமக்கு. அங்கே உள்ள டார்க்னஸ், பிளாக் ஹோல், அதுக்குள்ளே நிறைய பேருக்கு இருதயத்தை ஒரு எல்லாமே திறக்குதில்ல, ஒரு இடத்த அடைச்சே வச்சுருக்காங்க. இந்த ஸ்டோர் ரூம் மாதிரி, அது வேஸ்ட் ரூம் மாதிரி, வேஸ்ட்டுகளை போட்டு அடைச்சி வைக்கிற மாதிரி அடைச்சி வச்சுருக்காங்க. ஆனால் அதையும் திறக்கணுங்க, அதையும் திறக்கணும். அதையும் திறக்கும் போது தான் நம்முடைய சுயரூபம் வெளிப்படும். அந்த இடத்துலையும் இயேசு கிறிஸ்து உட்பிரவேசிக்க நீங்கள் இடம் கொடுத்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அவர் வெளிச்சமாக இருக்கிறாருங்க. இந்த உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி இயேசுதாங்க. அந்த ஒளி தான் இந்த பூமியில் வந்து எல்லாரையும் பிரகாசிப்பிக்குது. இன்றைக்கி அவர் நம்மளை பார்த்து சொல்லி, நீங்கள் தான் உலகத்துக்கு வெளிச்சம் அப்படிங்கிறாரு, பூமிக்கு உப்பு அப்படிங்கிறார் பாருங்க. நம்மளையே வெளிச்சமாக்குறார். ஏன்னு சொன்னால் கிறிஸ்து நமக்குள்ளே வாழும்போது கிறிஸ்துவனுடைய சிந்தையும் அவருடைய நோக்கத்தை நம்ம வெளிப்படுத்தும் பொழுது நிச்சயமாக நம்ம ஒரு வெளிச்சமாக தான் இருப்போங்க. நம்மகிட்ட பேசக்கூடியவங்கள் கிருபை பொருந்திய அந்த வார்த்தையில கேட்டு சுகம் பெறுவாங்க, ஆறுதல் அடைவாங்க. நம்ம தொட்டா சுகம் பெறுவாங்க. நம்ம ஒரு வீட்டுக்குள்ளே பிரவேசிக்கும் போது அந்த தேவ பிரசன்னத்தை அவங்க உணர்வாங்கங்க. அதாங்க ஒரு நல்ல தகப்பனுடைய இருதயம், தகப்பனுடைய இருதயம். இன்னைக்கு சபை மேய்ப்பர்களுக்கு நான் சொல்கிறேன், உங்களுக்கு தேவையான ஒரு காரியம் என்னென்னு சொன்னால் சபை மேய்ப்பனுக்குள்ள ஒரு இருதயம். மேய்ப்பன் அப்படின்னு சொன்னால் இயேசு கிறிஸ்தா மாடல். ஒரு தகப்பனுடைய இருதயத்தை நீங்கள் வாஞ்சிங்க, அதை கேளுங்கங்க, அதை கேளுங்க. உங்கள் சபை வளர்வதை நீங்கள் பார்ப்பீங்கங்க. ஆமே. God bless you. ஆமே. நல்லா.